அனைவருக்கும் நமஸ்காரம். சிம்மராசி நேயர்களுக்கு குரு பகவானுடைய வக்கரகதி ரிஷபத்திலிருந்து வக்கரகலை அடையக்கூடிய குரு பகவான் என்னெல்லாம் பலன் பலாபலன் தருகிறார் கோச்சாரமாக அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். எதையும் தைரியமா எதிர்பார்க்கக்கூடியவங்க, நடக்கக்கூடியவங்க, அரசு அரசியல் தொடர்பு நிறைய பேர் இருக்காங்கன்னா சிம்மராசி தாங்க. இத்தனை தன்னம்பிக்கை உடையவங்க. பத்தாம் இடத்துல பதவி பறிபோகும்பாங்க. ஆனா உங்களுக்கு பதவி உயர்வு தரக்கூடிய காலகட்டங்கள் இந்த வக்கரகதியில இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல விஷயத்த கொடுக்க போறாருங்க. அஞ்சாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் உரிய குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல நிலையை அடையக்கூடிய அமைப்பை, உயர்வான ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எதையுமே பொறுமையா இருந்து நீங்க செய்யணும், அது மட்டும்தான் உங்ககிட்ட. ஏன்னா அவசரம் அதிகம், நிறைய விஷயத்த கோபதாபத்தோட செஞ்சிருவீங்க. அதுக்கப்புறம் உட்காந்து யோசிக்கக்கூடிய அமைப்பு, எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய குணம் இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த சிம்ம லக்னம் ராசிக்கே சில விஷயங்களை பொறுமையா கையாண்டா நல்ல ஒரு அமைப்புல வருவாங்க. யோசிச்சு முடிவு எடுக்கக்கூடிய காலகட்டங்கள். தொழில்ல சிக்கல்கள்லாம் சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பா வருமானம் கஷ்டத்தை கொடுத்திருக்கும், கடனை கொடுத்திருக்கும். அப்ப இந்த கடன்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் இந்த அமைப்புல உங்களுக்கு வக்கரகதி குரு பகவான் சுபமா உங்களுக்கு தரக்கூடிய அமைப்புங்க. ஏன்னா சூரியன் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய சிம்மம் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரக்கூடிய சில விஷயங்களை, ஏன்னா அந்த கெடும் பொழுதுதான் உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்கும். அப்ப வக்கரமா இருந்து ஒரு மோசமான ஒரு விஷயத்த கொடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவரே ஒரு விஷயத்த ஒரு பலாபலனை குறைவா கொடுக்கக்கூடிய காலகட்டமா ரிவர்ஸ்ல போயிடுறார். அப்ப அந்த குரு பகவான் என்ன செய்யக்கூடிய காலம் கொஞ்சம் ரிவர்ஸ்ல போனோன்னே பின்தங்குறாருன்னு அர்த்தம். அப்ப சில உங்களுக்கு தடை தாமதம் எல்லாமே இனிமே முன்னோக்கி வரக்கூடிய காலகட்டங்கள், உயர்வான விஷயத்தை தரக்கூடிய காலகட்டங்கள். ஆயுள் நல்லா இருக்கும், ஆரோக்கியம் நல்லா மேம்படும். ஷேர் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். மற்ற கிரகங்களுடைய கோச்சாரம் வச்சுதான் இந்த குரு பகவான் உங்களுக்கு எந்த இடத்தை பார்வையிடுகிறார். அப்ப இரண்டாம் இடத்தையெல்லாம் பார்வையிடுத்திட்டு இருக்கார். கண்ணியை பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு தனத்தை இனி வரும் காலகட்டத்தில் தடையில்லாம வருமானத்தை புதிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் வழங்கக்கூடிய அமைப்பு உண்டு. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம்.
அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் ஒரு மாற்றங்கள் உண்டு. உடல் ஆரோக்கியம் கவனமா இருக்கணும். இந்த பேக் பெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய முதுகு சைடு பேக் பெயின்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பயணத்துல கவனம் தேவைங்க. சிம்மராசி நேயர்களுக்கெல்லாம் பயணம் கவனமா இருக்கணும். நிறைய புதிய வாய்ப்புகள் வரும், நழுவ விடாம பயன்பட்டுக்குங்க. வருமானத்தை சிக்கனமாக செலவு செய்யக்கூடிய அமைப்பை நீங்க உருவாக்கிக்கணும். ஏன்னா சில விஷயங்கள் நம்ம தடை தாமதம் வந்தாலும் அதை கவனிச்சு செய்யும் போதுதான் அதுல வந்து நமக்கு இதெல்லாம் நம்ம ஒரு படிப்பனை அப்படிம்போம். அப்ப புத்தியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். அதை கவனமா நீங்க தனத்தில, பணத்தில, பண வரவுல இத நீங்க பயன்பாட்டுக்கு வச்சுக்கணும். குழந்தைகளிடையே நல்ல ஒரு சுப காரியம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குங்க. பொன் பொருள் சேரக்கூடிய அமைப்பு. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் குழந்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தெரியுது. இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கெல்லாம் குரு பகவான் எந்த இடத்துல நம்ம வழிபாடு எடுக்கணும், எந்த ஸ்தலத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்னத்துக்கும் இது சேருங்க. சென்னிமலை ஆண்டவர் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. சென்னிமலையான நீங்க நவகிரகத்தில் அங்க இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஒரு மஞ்சள் வஸ்திரம், கொண்டக்கடலை மாலை, முல்லைப்பூ சாத்தி வழிபாடு எடுக்கணும். ஃபர்ஸ்ட் முருகனை வழிபாடு எடுத்துக்கோங்க. அங்க இருக்கக்கூடிய பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு நல்லா நான் சொன்ன மாதிரி ஒரு அர்ச்சனையை போட்டு வந்துருங்க. வியாழக்கிழமை தான் போகணும். இந்த குரு பகவானுக்கு வழிபாடு எல்லாமே வியாழக்கிழமை காலையில ஆறு டு ஏழு குரு ஓரை, மதியம் ஒன்று டு இரண்டு, இந்த மாதிரி குரு ஓரையில போய் சேர்ந்தா இன்னும் நல்ல சிறப்பான அம்சம் நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த வழிபாட்டு முறையில வந்துங்க அகஸ்தியர் வந்து குரு பகவான் இங்க வழிபாடு செஞ்ச இடம் அப்படிங்கிறாங்க. மகாவிஷ்ணு, பிரம்மா எல்லோராலும் அருள் பெற்ற இந்த மலை அப்படிங்கிறாங்க சென்னிமலை. அப்பெயர்பட்ட அகஸ்தியர் மகாவிஷ்ணு பெருமாளுடைய அருள் பெற்ற மலை அப்படின்னு ஒரு வரலாறு உண்டுங்க. அப்ப சூரியன் வந்து உச்சம் பெற்று ஒரு ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய விஷயம் எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்மம் தான். ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணியம் அப்படிங்கக்கூடிய இடம் இது. செவ்வாய் பகவான் ஒரு தொண்ணூறு டிகிரியில இருக்கக்கூடிய அமைப்பு இங்க. அதே செவ்வாய் ஆதிக்கமாக இருக்கக்கூடிய இந்த மலையாக இருக்கக்கூடிய மலையில இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அதே தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல ஒரு செவ்வேல் இருக்கக்கூடிய அந்த முருகன் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணக்கூடிய அமைப்பு சென்னிமலை இயற்றிய இடம். அங்கதான் பாராயணம் பண்ணாங்க. அப்ப நீங்க கந்தசஷ்டி கவசம் செவ்வாய்க்கிழமை தோறும் சிம்மராசி நேயர்கள் கேட்டுவாங்க. செவ்வாய் பகவான் குரு பகவான் தாக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே போலாம். சென்னிமலை ஆண்டவரை போய் வழிபாடு எடுக்கலாம். இன்னும் விரிவான விளக்கம் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்துல முழு ஜாதக பலனை கேட்டுக்கணும். டிஸ்பிளேல என்னோட போன் நம்பர் வருது. உங்களுடைய ஜாதகத்துக்கு குரு வக்கரகதியில இருக்கும் பொழுது என்னென்ன பலாபலன், என்னுடைய கட்டத்தை படி, என்னுடைய தசாபுத்தி படி எப்படியெல்லாம் எனக்கு வேணும், எது தேவை அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அர்த்தநாரீஸ்வரர் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஒரு தடவை போய் இந்த வக்கரகதியில இருக்கக்கூடிய குரு பகவானுடைய நிலையில இருக்கும் பொழுது நீங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. இதுவும் சிறப்பான அம்சத்தை, ஆரோக்கியத்தை, தடைப்பட்ட காரியத்தெல்லாம் காரிய சித்தியை கொடுக்கக்கூடிய திருச்செங்கோடு முருகன் உங்களுக்கு வாரி வழங்குவார். சிம்மராசி நேயர்களாம் மறவாமல் நீங்க இந்த வழிபாடு எடுங்க. குருவருளும் திருவருளும் உங்களுக்கு ஆரோக்கியமா தருவார் ஈசனுடைய சக்தியில அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுகிறேன். அடுத்த ராசி நேயர்களுக்கு நம்ம பேசுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.